குதிரையை கழற்றிவிடும் விஜய் ஜூன் மாதத்தில் தவெகவில் நடைபெறப்போகும் மெகா மாற்றம். நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவருமான விஜய் ஜூன் மாதம் முதல் முழுமையாக அரசியல்ல களமிறங்க இருக்காரு. கடந்த இரண்டு ஆண்டுகளாக சினிமாவிலும் சரி அரசியல்லையுமே சரி இரட்டை குதிரையில பயணித்து வந்த அவரு இனிமேலும் முழு நேர அரசியல் தான் என முடிவு செஞ்சிருக்காரு. இந்த நிலையில மாவட்ட செயலாளர்கள் தவிர்த்து ஒன்றிய நகர செயலாளர்கள் மற்றும் சார்பணி நிர்வாகிகள் என சுமார் இரண்டு லட்சம் பேருக்கு அடுத்த மாதம் பதவி வழங்கப்பட இருக்கிறது என்ற தகவல் வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில நிர்வாகிகள் உற்சாகமாக இருக்காங்க. தமிழ் சினிமாவோட முன்னணி நடிகராக இருக்கக்கூடிய விஜய் பல ஆண்டுகளாகவே அரசியலுக்கு வருவார் என கூறப்பட்ட நிலையில கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் கட்சி ஆரம்பிச்சாரு. அதற்கு பிறகு மாநாடு, மாவட்ட செயலாளருடன் ஆலோசனை, அவ்வப்போது மக்கள் சந்திப்பு என வலம் வந்த அவரு தன்னுடைய கடைசி படமான ஜனநாயகன் படத்துல நடித்து முடித்திருக்காரு. இதுவரை அரசியல், சினிமா என இரு குதிரைகள்ல பயணித்த அவரு வரக்கூடிய ஜூன் மாதத்திலிருந்து முழுமையாக அரசியல்ல மட்டுமே ஈடுபட போறாரு. இது ஒரு புறம் இருக்க, தற்போது தமிழக வெற்றி கழகத்துல மாநில நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் பட்டியல் மட்டுமே வெளியாகியிருக்கு. அடுத்ததாக மாநகரம், நகரம், ஒன்றியம் மற்றும் கிளை கழக அளவிலான நிர்வாகிகள் பட்டியல் இதுவரை வெளியாகவில்லை. இதனால லோக்கல் பாலிடிக்ஸ் செய்யக்கூடிய நிர்வாகிகள் தங்களுடைய பெயர் எப்போது வெளியாகும் என ஆர்வத்தோடு காத்திருக்கிறார்கள். ஒரு சில மாவட்டங்கள்ல பணம் வாங்கி கொண்டு பதவி கொடுப்பதாக கூறப்படக்கூடிய நிலையில சிலர் தங்களுக்கு பதவி கிடைக்காது என அதிருப்தியிலையுமே இருக்காங்க. அவர்களை சமாளிக்க சார்பு அணிகள்ல மாநில முதல் ஒன்றிய அளவிலான பதவிகள் கொடுக்கப்பட இருக்கு. அதாவது மாவட்ட செயலாளர்கள் மட்டுமில்ல, சார்பு அணி நிர்வாகிகள் நியமனம் விரைவில் வெளியாக இருக்கிறது. கட்சியில் தற்போது நூற்று இருபது மாவட்ட செயலாளர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில சார்பு அணிகளுக்கும் மாநில செயலாளர்கள், மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளர், மாவட்ட துணை செயலாளர், துணைத் தலைவர், ஒன்றியத்திலும் செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட பதவிகள் வழங்கப்பட இருக்கிறது. தற்போது விஜய் கட்சியில இருபத்தி எட்டு சாரணிகள் என்னென்ன என்பது குறித்த தகவல்களும் வெளியாகியிருக்கு. அதுல தகவல் தொழில்நுட்பத்துறை பிரிவு, வழக்கறிஞர் அணி, ஊடக அணி, கொள்கை பரப்பு மற்றும் பேச்சாளர் அணி, பயிற்சி மற்றும் தொண்டர்கள் முன்னேற்ற அணி, உறுப்பினர் சேர்க்கை அணி, சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்று அணி, வரலாற்று தரவு ஆய்வு மற்றும் உண்மை சரிபார்ப்பு அணி, திருநங்கைகள் அணி, மாற்றுத்திறனாளிகள் அணி, இளைஞர் அணி, மாணவர் அணி, மகளிர் அணி, இளம் பெண்கள் அணி, குழந்தைகள் அணி, தொண்டர்கள் அணி, வர்த்தக அணி, மீனவர் அணி, நெசவாளர் அணி, ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் அணி, உழைப்பாளர் அணி, தொழில் முனைவோர் அணி, வெளிநாடு வாழ் இந்தியர் அணி, மருத்துவர் அணி, விவசாய அணி, கலை, இலக்கியம், பண்பாடு அணி, தொண்டர்கள் அணி, அகில இந்திய தளபதி விஜய் மக்கள் இயக்க அணிகள் ஆகியவை இருக்கு.
எனவே இருபத்தி எட்டு அணிகளுக்கும் மாநிலம் தொடங்கி மாவட்டம் வரை சுமார் இரண்டு லட்சம் நிர்வாகிகள் நியமனம் நடைபெற இருக்கிறது. இதனால கட்சியில இளைஞர்கள், பெண்களுக்கு கூடுதல் முக்கியத்துவம் கிடைக்கும் என்பதனால கட்சியினர் ஆர்வத்தோடு காத்திருக்கிறாங்க. மேலும் தமிழ்நாடு முழுக்க அறுபத்தி ஏழாயிரம் பூத் ஏஜென்ட்டுகள் நியமனம் செய்யப்பட்டிருக்கின்றனர். ஏற்கனவே அவர்கள ஒரு பகுதியினரை கோவையில் விஜய் சந்தித்து பேசிய நிலையில அடுத்ததாக காஞ்சிபுரம், மதுரை, நெல்லை உள்ளிட்ட பகுதிகளில் ஏஜென்ட் மாநாடு நடைபெற இருக்கிறது. இப்படியாக ஜூன் மாதம் முதல் முழுக்க முழுக்க அரசியலில் இறங்கக்கூடிய விஜய் நிர்வாகிகளை உற்சாகப்படுத்த பதவிகளை அள்ளி வழங்க திட்டமிட்டு இருக்காராம். இனி வரக்கூடிய காலங்கள்ல அடுத்தடுத்து பல அறிவிப்புகள் வரும் என்கின்றனர் தமிழக வெற்றி கழகத்தினர்.